சீமானை கைது செய்யணும், ஒன்று சேரும் திராவிட கட்சிகள் என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களை கைது செய்வதற்காக திராவிட கட்சிகள் இருவருமே இணைந்து பயங்கரமான வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. ஒரு காலத்தில் நாம் தமிழர் கட்சி என்பதும் அண்ணன் சீமான் அவர்கள் என்பது அவர்களது பேரை கூட சொல்லாமல் எல்லாம் ஒதுக்கி வைத்த காலம் போயிட்டு நேரடியாக அவர் பேரை சொல்வது, பல சேட்டலைட் ஊடகங்கள் அண்ணன் சீமான் மீது வழக்கு பதிவு செய்வதை ஒரு மிகப்பெரிய விடயம் மாதிரி பதிவு பண்ணி காட்டுவது அப்படிங்கிறது தொடர்ச்சியாக நடந்துகிட்ருக்கு. சமீபத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய கைதுக்கான ஒரு காரணத்தை கூறி ஒரு பாடல் பாடி அவர் பார்த்திங்கன்னா கைது செய்யப்பட்டது ஒரு தேவையற்ற வேலை அப்படிங்கிறத பதிவு செய்திருந்தார். இதனால் திமுக சார்ந்த ஆட்கள் எல்லாம் பயங்கரமாக கோவப்பட்டு எப்படி அவர் இப்படிலாம் பேசலாம், எங்கள் தலைவரையை இழிவுபடுத்திட்டாரு, அவரை கைது செய்யணும்னு சொல்லி என்னென்னவோ பேசி அவருடைய உருவ பொம்மை எரித்து கடைசியில் அவர் பாடிய பாடலில் இருந்த ஒரு வார்த்தை ஒரு சமூகத்தை இழிவுபடுத்துகிறது என்று அதற்காக ஒரு சட்டமியற்றி அனுப்புன மாதிரி ஒரு ஆணையமே அனுப்பி போட்டு விட்டாங்க. இந்த பேரை பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்துறது அப்படிங்கிறது சட்டப்படி குற்றமாகுங்கிற அளவுக்கு இறக்கி விட்டாங்க. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதோடு சேர்ந்து திமுக எப்படியோ அதே மாதிரி அதிமுகவும் இறங்கி அவங்களுடைய வேலையை பார்த்துட்ருக்காங்க. சீமான் மீது பார்த்திங்கன்னா ஆணையர் அலுவலகத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களை தரக்குறைவாக பேசியிருக்கிறாரு நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான். அதனால் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேணும்னு சொல்லிட்டு புகார் கொடுத்திருக்காரு அதிமுகவுடைய KC Palaniswami அவர்கள். அது மட்டும் இல்லாமல் பல அதிமுக நபர்களும் தற்போது அண்ணன் சீமான் அவர்களை எதிர்த்து பேசி காணொளிகளையும் பதிவு செய்துட்ருக்காங்க. அதையும் நம்மால் பார்க்க முடிகிறது சமூக ஊடகங்களில். இதன் மூலியமாக தெரிய வருவது என்ன அப்படின்னா, திராவிட கட்சிகள் அப்படிங்கிறவங்களே நிச்சயமாக தமிழர்கள்ங்கிற வளர்ச்சிக்கு எதிராகத்தான் இருப்பார்கள் அப்படிங்கிறது தெள்ளத் தெளிவாக இந்த நிகழ்வின் மூலியமாக தெரிய வருகிறது.